Taste Daily. Taste the Daily.
Tiruppur பனியன் கம்பெனியில் பணியமர்த்தப்பட்ட பீகார் மாநில குழந்தைகளை குழந்தைகள் நல பாதுகாப்புத் துறையினர் மீட்டு காப்பகத்தில் ஒப்படைத்தனர். அத்துடன் அவர்கள் தொழிற்சாலை உரிமையாளரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பூபதி. வணக்கம் பூபதி, பீகார் மாநில குழந்தைகள் எத்தனை பேர் மீட்கப்பட்டுள்ளனர், எவ்வளவு நாட்களாக அங்கு பணியில் அமர்த்தப்பட்டிருந்தனர், தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். அதாவது திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பின்னலாடை உற்பத்திக்கு பெயர் போன மாவட்டமாக விளங்கி வருகிறது. இந்த நிலையில் இந்த பின்னலாடை உற்பத்தியில் அந்த காஜா பட்டன் மற்றும் அந்த பட்டன் ஜிப் உள்ளிட்ட தொழில்கள் இன்றியமையாத ஒரு இணை தொழிலாகவே செயல்பட்டு வருகிறது. இதற்காக வடமாநில தொழிலாளர்கள் குறிப்பாக பீகார், ஒடிசா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து இங்க தங்கி அந்த தொழில் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலை குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரை பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த முஸ்லிம் அப்படின்ற ஒரு நபர் திருப்பூர் லட்சுமி நகர் பகுதியில ஒரு சிறிய அறை எடுத்து அந்த இடத்தில் பட்டன் ஜிப்பு நிறமேற்றக்கூடிய அந்த பணியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த பணிக்காக அதாவது பீகார் மாநிலம் பாட்னா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து சுமார் 6 குழந்தைகள், அதாவது 8 வயது முதல் 15 வயது வரை இருக்கக்கூடிய 6 குழந்தைகளை அழைத்து வந்து குழந்தை தொழிலில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இது தொடர்பாக குழந்தைகள் நல அலுவலர் மற்றும் காவல்துறையினர் உள்ளிட்டோர் அந்த சம்பவ இடத்திற்கு சென்று 4 குழந்தைகளை மீட்டு தற்போது அருகில் உள்ள அதாவது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த காப்பகத்தில் வைத்துள்ளனர். தொடர்ந்து மீதமுள்ள இன்னும் 2 குழந்தைகள் எங்கு சென்றுள்ளனர், எங்கு வைத்துள்ளனர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக தற்போது குழந்தைகள் நல அலுவலர் அந்த பச்சஞ்சிப் அதாவது நிறமேற்றக்கூடிய அந்த நிறுவனத்தில் தற்போது விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சுமார் காலை முதல் இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பூபதி.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.